பாலக்கோடு அருகே அதிகாலையில் பெங்களூருவை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்த கார் விபத்து, இருவர் பலி, மூன்று பேர் படுகாயம். கடந்த பதினெட்டாம் தேதி திண்டுக்கல்லில் இருந்து பெங்களூருவை நோக்கி சொகுசு கார் ஒன்று வந்து கொண்டிருந்தது. காரை கார்த்திக் வயது நாற்பது என்பவர் ஓட்டிக்கொண்டு வந்தார். காரில் திண்டுக்கலை சேர்ந்த பொன்ராசு வயது நாற்பத்தி ஐந்து, அவரது மனைவி சித்ரா வயது நாற்பது மற்றும் அவர்களது மகள் தரணிசா வயது பதினேழு, மகன் பவின்மித்ரன் வயது ஏழு ஆகியோர் இருந்தனர். இவர்கள் திண்டுக்கலுக்கு சென்றுவிட்டு பெங்களூருவை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். சொகுசு கார் பாலக்கோடு அருகே கரகதஹள்ளி சுங்கச்சாவடி அருகே வந்தபோது சாலையோரம் நின்று கொண்டிருந்த சரக்கு லாரி மீது திடீரென மோதியது. இந்த கோர விபத்தில் சம்பவ இடத்திலேயே கார்த்திக் மற்றும் தரணிஷா உயிரிழந்தனர். பொன்ராசு, சித்ரா, சிறுவன் பவின் மித்ரன் ஆகியோர் படுகாயம் அடைந்தனர். தகவலறிந்த பாலக்கோடு போலீசார் படுகாயமடைந்த மூன்று பேரையும் ஆம்புலன்ஸ் மூலம் தர்மபுரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். உயிரிழந்த கார்த்திக் மற்றும் தரணிஷாவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக தர்மபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதிகாலையில் நடந்த இந்த விபத்தால் அப்பகுதி மக்கள் சோகத்தில் ஆழ்ந்தது குறிப்பிடத்தக்கது.